இன்று Burnaby கான்ஃபெடரேஷன் பார்க்கிலே ஈத்துல் அல்ஹா போட்லக் ஒன்று கூடல் நிகழ்வு ஒன்று நடைபெற்றது. அதிலே நானும் கலந்து கொண்டேன். இங்கு உலகளாவிய ரீதியில் மக்கள் கலந்து கொண்டார்கள். நான் வருவதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. லஞ்ச் முடிவுறுகின்ற நேரத்திலே தான் நானும் வந்து கலந்து கொண்டேன். ஒரு அழகான பார்க். இங்கு நிறைய ப்ளே கிரவுண்ட் மற்றும் நிறைய சிறுவர்களுக்கான பெரியவர்களுக்கான ஆக்டிவிட்டீஸ்கள் நிறைந்து காணப்படுகின்றது. இங்கு ஒரு வாக் பண்ணுவதற்குரிய ஒரு அழகான முறையிலே ஒரு வாக்கிங் ஒரு பாதை ஒன்று அமைத்திருக்கின்றார்கள். அழகாக விளையாடுவதற்குரிய மைதானம் மற்றும் பேட்மிண்டன், சிறுவர்கள் தண்ணீர் தாடைகள் ஊடாக விளையாட்டு மகிழ்வதற்கு என்று நிறைய மரங்கள் வளர்த்து ஓய்வெடுப்பதற்கு என்று ஒரு சிறந்த முறையிலே இந்த பார்க் அமைந்திருக்கின்றது. இங்கு பன்னாட்டு மக்களும் இன்று ஒன்று கூடி இன்று அவர்கள் மகிழ்ச்சிகரமாக தங்களுடைய நேரத்தை கழித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஒரு சனிக்கிழமையாக இருக்கின்றதனால் அதிகமான சிறுவர்கள் குடும்பத்தோடு வருகை தந்திருக்கின்றார்கள், இங்கு மகிழ்கின்றார்கள். இன்றைய நாளிலே ஈத்துல் அல்ஹா உடைய ஒரு லஞ்ச் பாட்லக் ஒரு நிகழ்வும் நடைபெற்றது. அதிலே பன்னாட்டு மக்களும் கலந்து கொண்டார்கள். அதிலே நாங்களும் கலந்து கொண்டோம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
इसके ऊपर से निकालो पत्ते, ये रखो। जब सर्द हो जाए उसको हम ग्रीन टी यूज करते हैं, उसके पत्ते होते हैं।
ये रखो।
பன்னாட்டு மக்களும் இங்கு சாப்பிட்டு விட்டு தங்களுடைய விளையாடி மகிழ்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு அழகான ஒரு பிளே கிரவுண்ட். இங்கு மக்கள் உடற்பயிற்சி செய்கின்றவர்கள், வாக் பண்ணுகின்றவர்கள் இங்கு தங்களுடைய நடைப்பயிற்சிகளை ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அத்தோடு இது ஒரு அழகான ஒரு மைதானம். இப்பகுதியில் சிறுவர்கள் விளையாடி மகிழ்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது.